الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 12ஆம் நாளுடைய தராவீகை நிறைவை செய்துவிட்டு 15 ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு விஷயங்களாக பகுத்து பிரித்து பேசுகிறார். மனித சமுதாயம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற சட்டத்திட்டங்களை சொல்வதைப் போலவே சில காரியங்களை செய்யக்கூடாது என்ற விஷயங்களையும் அல்லாஹ் பதிவு செய்கிறார். அதே போன்று குர்ஆன் ஷரீஃபில் வரலாறுகள், முந்தைய நபிமார்களுடைய வரலாறுகள், அதே போன்று முந்தைய சமுதாயம் அழிக்கப்பட்ட வரலாறுகள், இப்படி வரலாறுகளை ரப்புல் ஆலமீன் பேசியிருக்கிறார். அதே குர்ஆன் ஷரீஃபில் நிறைய உதாரணங்களை அல்லாஹ் பேசியிருக்கிறான், உவமைகளை சொல்லியிருக்கிறான். எத்தனையோ உதாரணங்கள் குர்ஆன் ஷரீஃபிலே பல வசனங்களிலே வருகிறது. இலக்கியங்களை அல்லாஹ் பேசியிருக்கிறான், இலக்கணங்களை பேசியிருக்கிறான். வாழ்க்கையிலே மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டு நெறிமுறைகளை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இப்படி பல்வேறு செய்திகள் பேசியதற்கு இடையிலேயே மனிதன் ஆரோக்கியம் குன்றி உடல் நலிவுற்று நோயாளியாக மாறுகிற போது அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற மருத்துவ குறிப்புகளும் குர்ஆன் ஷரீஃபிலே இருக்கிறது.
இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே இப்படி ஒரு வசனம் குர்ஆனிலே இடம்பெற்றது. வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆன் ஷரீஃபிலே மனிதனுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய வசனங்களை, முஃமின்களுக்கு அருளாக இருக்கக்கூடிய சில வசனங்களை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு தீர்வாக இந்த குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். மருந்து மாத்திரைகளை நம்ம எடுத்துக்கிறோம், உணவு பழக்க வழக்க முறைகளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம், ஆரோக்கியமாக இருப்பதற்காக சில பயிற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோம். இதையெல்லாம் தாண்டி குர்ஆன் ஷரீஃபிலே சில வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்களை நாம் ஓதிக்கொண்டே இருந்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுக்கான நிவாரணம் கிடைக்கிறது என்று தஃசீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே மாஹுவ ஷிஃபாஉன், ஆரோக்கியம் குர்ஆனிலே இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். விரிவுரையில் எழுதப்பட்டிருக்கிறது, உடல் ரீதியான நோயாக இருந்தாலும் அல்லது மன உளைச்சல் போன்ற நோயாக இருந்தாலும் எல்லா நோய்களுக்கும் இந்த குர்ஆன் ஷெரீஃபிலே மருந்து இருக்கிறது என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஓதன இந்த ஆயத்துக்கு பேர் ஆயத்து ஷிஃபா அப்படின்னு பேர், ஷிஃபாவுக்குரிய ஆயத்துன்னு பேர். இந்த ஆயத்து மாதிரி இன்னும் குர்ஆன் ஷெரீஃபில் மிக பிரபலமான ஒரு 5 வசனங்கள் இருக்கிறது. அந்த 5 வசனங்களுக்கு பேரும் ஆயத்து ஷிஃபான்னு பேர். எந்த நோய் எந்த பிரச்சனை இருந்தாலும், நமக்கு புரிய முடியாத நோய்களாக இருந்தாலும், அல்லது மன உளைச்சல்கள், மன கவலைகள், மன முட்டி போய் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைப்பாடுகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆயத்துக்களை திரும்ப திரும்ப நம்ம ஓதிக்கிட்டே இருந்தால் ரப்புல் ஆலமீன் ஷிஃபாவை கொடுக்குறான். சூரத்து தௌபாவில் ஒரு ஆயத்து வருகிறது. வயுத்ஹிப் கைத குலூபிஹிம் வயதூபுல்லாஹு அலா மன் யஷா வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் என்று ஒரு வசனம் வருகிறது. 9வது சூரா 14வது ஆயத்து. அந்த ஆயத்துக்கு பேரும் ஆயத்து ஷிஃபான்னு பேர். அதே மாதிரி சூரத்து யூனுஸில் 10வது சூரா 57வது ஆயத்து. அந்த ஆயத்துக்கு பேரும் ஆயத்து ஷிஃபான்னு பேர். யா ஐயுஹன்னாசு கது ஜாஅத்துக்கும் மௌஇலத்துன் வ ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர். உள்ளங்களிலே இருக்கக்கூடிய நோய்களுக்கு இதிலே மருந்து இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று சூரத்து நஹில் 16வது அத்தியாயத்தில் 59வது வசனம், அதற்கு பேரும் ஆயத்து ஷிஃபா என்று பெயர்.
அதே போன்று சூரத்து ஷுஅரா 26வது சூறாவிலே 80வது வசனம், அதுக்கு பேரும் ஆயத்து ஷிஃபான்னு பேர். அதே போன்று சூரத்து ஹாமீம் சஜிதா 41வது சூரா 44வது ஆயத்து, அதுக்கும் ஆயத்து ஷிஃபான்னு பேர். இந்த ஆயத்துக்களை எல்லாம் ஷிஃபா அப்படிங்கிற வார்த்தை, அல்லது சுதூர் உள்ளம் அப்படிங்கிற வார்த்தை, அல்லது குலூப் அப்படிங்கிற வார்த்தை, அல்லது நோய் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக இப்படி ஒரு ஆயத்து வருது, வ இதா மரிதுத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் எனக்கு அதிலே அவன்தான் ஷிஃபா அளிக்கிறான், ஆரோக்கியத்தை தருகிறான் என்று ஒரு வசனம் வருகிறது. இப்போ கிட்டத்தட்ட இந்த 6 ஆயத்துக்களுக்கும் பேர் ஆயத்து ஷிஃபா அப்படின்னு பேர். இந்த ஆயத்துக்களை நம்ம திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருக்கலாம். நம்முடைய மார்க்க பெரியவர்கள், ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் இந்த வசனங்களை ஆய்ந்து உணர்ந்து இல்ஹாம் என்று சொல்லப்படக்கூடிய மன உதிப்பின் வழியாக அவர்களுக்கு இந்த செய்திகளை அல்லாஹ் போட்டு அதை தானும் பயன்படுத்தி பிற மக்களுக்கும் பயன்படுத்தி அதன் மூலமாக ஆரோக்கியத்தை அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கிறார். நம்முடைய மார்க்க பெரியவர்களான உலமாக்கள் இதற்கான சில வழிமுறைகளையும் சொல்லித் தருகிறார்கள். ஆயத்துக்களை நம்ம ஓதலாம், அல்லது தண்ணீரில் ஓதி ஊதி நம்ம குடிக்கலாம், அல்லது யாருக்கு நோய் இருக்குதோ ஓத முடியாத நிலையில் குழந்தைகளாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஓதி கொடுக்கலாம், அல்லது இந்த ஆயத்தை எழுதி கரைச்சி குடிக்கலாம். குங்குமப்பூவையும் பன்னீரையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மைய மாதிரி உருவாக்கி அதை தட்டைகளில் எழுதி ஒத்த ஒத்த எழுத்தாக எழுதணும். ஒரு நஸ்ஸிலு அப்படின்னு சொன்னால் அதை குரானில் இருக்க மாதிரி சேர்த்து எழுதக்கூடாது. நூனு நூனு ஜே லாம் அப்படின்னு நம்ம எழுதணும். எழுதி அதை தண்ணீரில் கரைச்சி குடிக்கணும். இப்படி குடித்தாலும் ஷிஃபா கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக உலமாக்கள் மூலமாக நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய செய்தி. பொதுவாகவே குர்ஆன் ஷெரீஃபுடைய எல்லா வசனங்களும் அல்லாஹுடமிருந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது அவனுடைய வார்த்தை, அவன் நமக்கு ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்திலே எந்த வசனங்களை ஓதினாலும் நமக்கு ஷிஃபா கிடைக்கும் என்றிருந்தாலும் கூட இந்த குறிப்பிட்ட வசனங்களிலே விசேஷமான தன்மை இருப்பதை மார்க்க விற்பனர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் விட தாண்டி சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு தெரியும். அந்த சூரத்து ஃபாத்திஹாவுக்கு மிஞ்சிய ஒரு ஆயத்து ஷிஃபா வேறு எதுவுமே கிடையாது. நமக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதனம்னா ரப்புல் ஆலமீன் நமக்கு மனக்கவலையிலிருந்து நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறான், நிம்மதியை தருகிறான் என்று தஃப்சீர்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே செய்தி இதுதான்.
உள்ள நோயாக இருந்தாலும் உடல் பிணியாக இருந்தாலும் அல்லாஹ்விடம்தான் நாம் ருஜூ ஆக வேண்டுமே தவிர, திரும்ப வேண்டுமே தவிர, அதை தவிர்த்து விட்டு படைப்புகளின் பக்கம் நாம் நம்பிக்கை வைத்து நம்முடைய ஈமானை பாழாக்கி விடக்கூடாது என்பதுதான் இந்த வசனங்கள் அனைத்தும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய முத்தாய்ப்பான செய்தியாக இருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எதையெல்லாம் பேசி தந்தார்களோ அந்த செய்திகளை முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்.